இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பாவும் அவரது மனைவியும் குற்ற புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது. ஐம்பத்தி நான்கு நீர்த்தேக்கங்கள் தொடர்ந்தும் வான் பாய்கின்றன. மல்வத்தோயா மற்றும் யானோயாவில் வெள்ளம் ஏற்படும் அபாயம். கொழும்பு பதுளை பிரதான வீதியில் திமோதர சந்தியில் விபத்து. போக்குவரத்திற்கும் இடையூறு. வருடத்தின் முதல் மூன்று வாரங்களில் மூவாயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஒன்பது டெங்கு நோயாளர்கள் பதிவு. லாஸ் ஏஞ்சலிஸுக்கு அருகில் மீண்டும் பரவும் காட்டுத்தீ காரணமாக சிவப்பு எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பாவும் அவரது மனைவியும் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். இருவரும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் நேற்றிரவு கைது செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஆறு தசம் ஒரு மில்லியன் ரூபாவை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பிங்கிரிய மற்றும் நாரமல பகுதிகளில் வெள்ளத்தினால் இடம்பெயர்ந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் போர்வையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடமிருந்து அமைச்சர் பெற்றுக்கொண்ட அறுபத்தொரு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து நூற்று பத்து ரூபாய் நிதி நிவாரணத்துக்காக பயன்படுத்தப்படாமல் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் பிரசாரத்துக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளமை குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொண்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதற்கமைய சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைவாக பொது நிதி மற்றும் பொது சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் நேற்று கைது செய்யப்பட்டார். இதேவேளை நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளின் போது குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய நூற்று அறுபத்தேழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
මේ හරහා අපි අපරාධවලට ඍජුවම සම්බන්ධ වී ඇති තැනැත්තන් එකසිය හඳුනාගත් තැනැත්තන් එකසිය හැටහත් දෙනෙකු අත්අඩංගුවට ගැනීමක් සිදු කළා.
விசேட சுற்றிவளைப்பின் மூலம் நேரடியாக குற்ற செயல்களில் ஈடுபட்ட நூற்றி அறுபத்தி ஏழு பேரை கைது செய்துள்ளோம். மேலும் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒரு பேரையும் கைது செய்துள்ளோம்.
ඒ වගේම අධිකරණයන් මගින් වරෙන්තු නිකුත් වූ නමුත් සැඟව සිටි වරෙන්තුකරුවන් දෙදාස් පන්සිය හැට එක ප්‍රමාණයක් අත්අඩංගුවට ගැනීමට හැකියාව ලැබුණා.
மேலும் கடந்த பத்து நாட்களுக்குள் மூன்று டி ஐம்பத்தி ஐந்து ரக துப்பாக்கிகளும் மூன்று கை துப்பாக்கிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
ඒ වගේම මෙහිදී මෙම දින දහය කාල සීමාව තුළ ගිනි අවි ටී පනස්හය ගිනි අවි තුනක් වගේම පිස්තෝල ගිනි අවි තුනක් ශ්‍රී ලංකා පොලිසියේ භාරයට ගැනීමට හැකියාව ලැබුණා.
போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகளையும் முன்னெடுத்தோம். இதன்போது கடந்த பத்து நாட்களில் நானூற்றி அறுபத்தி இரண்டு கிலோகிராம் கேரள கஞ்சா, பதினைந்து கிலோகிராம் குஷ் போதைப்பொருள், எட்டு கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன.
ඒ වගේම මත්ද්‍රව්‍ය නිවාරණය සිදු කර මත්ද්‍රව්‍ය නිවාරණ කටයුත්තක් අපි සිදු කළා.
நாட்டில் இடம்பெறும் குற்றச் செயல்களை இல்லாதொழித்து நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ வழியை ஏற்படுத்தும் நோக்கில் அனைத்து போலீசாரின் ஒத்துழைப்புடன் போலீஸ் மா அதிபரினால் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது.
එම මෙහෙයුම අනුව අපිට පසුගිය දින දහය තුළ කේරළ ගංජා කිලෝ හාරසිය හැට තුනකට ආසන්න ප්‍රමාණයක්, ඒ වගේම හෂිෂ් මත්ද්‍රව්‍ය කිලෝග්‍රෑම් පහළොවකට ආසන්න ප්‍රමාණයක්, අයිස් මත්ද්‍රව්‍ය කිලෝග්‍රෑම් අටකට ආසන්න ප්‍රමාණයක්.
இந்த நடவடிக்கையை தொடர்ந்து நாம் முன்னெடுத்து செல்வோம்.
එම අරමුණ සඳහා අපි දිගින් දිගටම අඛණ්ඩව මෙ මෙහෙයුම් සිදු කරනවා.
கல்வித்துறையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய இன்று சபையில் தெரிவித்தார். வாய்மொழி வினாக்களுக்கான சந்தர்ப்பத்தின் போது எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இதனை கூறினார்.
පසුගිය රජය විසින් ඉදිරිපත් කර තිබූ අධ්‍යාපන ප්‍රතිසංස්කරණ
கடந்த அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட கல்வித்துறைக்கான சாதகமான மாற்றங்களை செயற்படுத்துவதற்கு எதிர்பார்ப்பதுடன் அதற்கமைய மாணவர்களுக்கு பயனளிக்கும் வகையில் கல்வித்துறையில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்ட மாற்றங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான உரிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படவில்லை. எனவே அதனை மறுசீரமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டாகும் போது எதிர்காலத்துக்கு பயனளிக்கும் வகையில் அந்த மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு எதிர்பார்க்கின்றோம். தகவல் தொழில்நுட்பம், கணக்கியல் உள்ளிட்ட பாடங்களில் சிறந்த மாற்றங்களை ஏற்படுத்தவுள்ளோம். அவ்வாறன்றி அந்த யோசனைகளை நிராகரிப்பதற்கு எதிர்பார்க்கவில்லை. விசேடமாக மூன்று துறைகளில் தலையீடு செய்ய எதிர்பார்க்கின்றோம். சிறந்த பயிற்சிக்கு அதிக கவனம் செலுத்த எதிர்பார்க்கின்றோம். பாடசாலைகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்திக் கொடுப்பதன் மூலம் பாடசாலைகளுக்கு இடையிலான வேறுபாட்டை நீக்க முடியும். இதனூடாக சிறந்த பாடசாலை கட்டமைப்பை உருவாக்குவதே எமது நோக்கம். பரீட்சை முறைமைக்கு பதிலாக மாணவர்களுக்கு சுமையை ஏற்படுத்தாத கல்வி முறைமையை வழங்குவதற்கு திட்டமிட்டுள்ளோம். கல்வித்துறையில் காணப்படும் போட்டித்தன்மையை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் அந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. பாடவிதானங்கள் மற்றும் பரீட்சை முறைமையை மறுசீரமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று பாடசாலைகளுக்கிடையே காணப்படும் முரண்பாடுகளே போட்டித்தன்மைக்கு வித்திட்டுள்ளது. முரண்பாடுகளை தீர்ப்பதனூடாக போட்டித்தன்மையை குறைக்க முடியும் என நினைக்கின்றேன். அதேபோன்று அரசு பல்கலைக்கழகங்களுக்கு மேலதிகமாக தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொழிற்றுறை தொடர்பான பாடநெறிகளை விரிவுபடுத்துவதற்கு விசேட கவனம் செலுத்தியுள்ளோம்.
පුළුල් කිරීමට අපේ විශේෂ අවධානයක් අපි යොමු කරනවා.
පාසල් දරුදැරියන්ට
பாடசாலை மாணவர்களுக்கு பாதணிகளை வழங்குவது தொடர்பில் அரசாங்கத்திடம் முறையான திட்டம் ஒன்று இருக்கின்றதா என்பதே எனது முதலாவது கேள்வி.
නිශ්චිත ක්‍රමවේදයක් තියනවාද? මගේ පළමු අතුරු ප්‍රශ්න.
මේ වෙනකොට අපිට තියෙන හොඳම
இருநூற்று ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்கள் கல்வி கற்கும் பாடசாலைகளுக்கு பாதணிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு திட்டமிட்டுள்ளோம். அதற்கமைய ஏழு லட்சம் மாணவர்களுக்கு இந்த வருடம் பாதணிகளை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
දෙන්න අපි බලාපොරොත්තු වෙනවා.
ශිෂ්‍යත්ව විභාගයේ
தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கான பெறுபேறு எப்போது வெளியிடப்படும் என கௌரவ பிரதமரிடம் வினவுகின்றேன்.
මේ වෙනකොටත්
விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கூடிய விரைவில் பெறுபேறுகளை வெளியிடுவதற்கு எதிர்பார்க்கின்றோம். இவ்வளவு காலம் அதனை நேர்த்தியாக செய்ய முடியாதமை துரதிருஷ்டவசமான சம்பவமாகும். நெருக்கடியின் காரணமாகவும் நீதிமன்ற நடவடிக்கை காரணமாகவுமே இந்த நிலைமை ஏற்பட்டது. கூடிய விரைவில் வெளியிடுவதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
ඉක්මනින් ඒක අවසන් කරන්න බලාපොරොත්තු වෙනවා. කතා කරන්න.
அரச, தனியார் மற்றும் பெருந்தோட்ட துறையின் சம்பளம் உள்ளிட்ட வேறு சில பிரச்சினைகள் தொடர்பில் மக்களை தெளிவுபடுத்துவதற்காக தொழிலாளர் போராட்டக்கள மத்திய நிலையம் செத்சிறிபாயவுக்கு முன்பாக துண்டு பிரசுரங்களை இன்று விநியோகித்தனர்.
එළඹෙන අයවැයට යෝජනාවලියක් වැඩ කරන ජනතාව ඇමතිතුමත් යෝජනාවලියක් බාර දෙනවා.
எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் உழைக்கும் மக்களின் கோரிக்கைகள் அடங்கிய யோசனைகளை முன்வைக்க உள்ளோம்.
ඒ බාර දීපු යෝජනාවලිය සම්බන්ධයෙන් රාජ්‍යාංශයේ, පෞද්ගලික අංශයේ, වතු ක්ෂේත්‍රයේ, වතුකරුවන් මේ සියලු දෙනා දැනුවත් කරන්න අපි අද සිට ආරම්භ කරනවා.
முன்வைக்கப்படும் யோசனைகள் தொடர்பில் அரசு, தனியார் மற்றும் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் அனைவரையும் தெளிவூட்டும் நடவடிக்கையை இன்று முதல் ஆரம்பிக்கின்றோம்.
වැඩ කරන ජනතාව විදිහට රාජ්‍යාංශයේ, අර්ධ රාජ්‍යාංශයේ, පෞද්ගලික අංශයේ, වගේම වතු ක්ෂේත්‍රයේ ගත්තොත් මූලික ගැටලු කීපයක් තියෙනවා.
உழைக்கும் மக்களாக அரசு துறை, அரசு தனியார் கூட்டு நிறுவனங்கள், தனியார் துறை மற்றும் பெருந்தோட்ட துறையில் பல அடிப்படை பிரச்சினைகள் காணப்படுகின்றன.
අපි ආණ්ඩුවේ අයවැය අපි දන්නවා පෙබරවාරි දාහත ඉදිරිපත් කරනවා. දැන් විසර්ජන පනත කෙටුම්පත ඉදිරිපත් කරලා තියෙනවා.
அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் எதிர்வரும் பிப்ரவரி பதினேழாம் தேதி முன்வைக்கப்பட உள்ளது.
මේ රටේ වැඩ කරන ජනතාවට පසුගිය ආර්ථික අර්බුදය තවම එලෙසම තියෙනවා.
தற்போது நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
ඒ ජනාධිපතිවරයාට කලින්, මහමැතිවරයාට කලින් අපි ඉල්ලපු ඉල්ලීම් සම්බන්ධයෙන් ඒ ඉල්ලීම් වල කිසිදු වෙනසක් නැහැ.
கடந்த காலங்களில் உருவான பொருளாதார நெருக்கடியை உழைக்கும் மக்கள் தொடர்ந்தும் எதிர்நோக்கி வருகின்றனர்.
ආර්ථිකය තවමත් අමාරු වෙමින් තියෙනවා.
ஜனாதிபதி தேர்தலுக்கு அல்லது பொது தேர்தலுக்கு முன்னதாக நாம் விடுத்த கோரிக்கைகளில் எந்தவித மாற்றமும் இல்லை.
වාහන වියදම් වැඩි, එදිනෙදා ආහාර වල මිල ගණන් වැඩි. ඒ නිසා වැඩ කරන ජනතාවට මේ ආර්ථික අර්බුදය දැනට ප්‍රමාණය එල්ල වෙලා තියෙනවා.
பொருளாதாரம் சவால் மிக்கதாக மாறி வருகிறது. போக்குவரத்து செலவு அதிகம், அன்றாட உணவுக்கான விலை அதிகம்.
විශේෂයෙන් රාජ්‍ය අංශයේ මූලික වැටුප් දාහක් කරන්න. ඒ වගේම පෞද්ගලික අංශයේ සේවකගේ වැටුප රාජ්‍ය අංශයේ නව මූලික වැටුප කරන්න තියෙනවා.
ஆகவே உழைக்கும் மக்கள் பாரியளவிலான பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளனர். அரசு துறையின் அடிப்படை சம்பளத்தை இருபதாயிரமாக மாற்ற வேண்டும்.
විශේෂයෙන් රාජ්‍ය අංශයේ මූලික වැටුප දාහක් කරන්න.
தனியார் பிரிவின் சம்பளத்தை அரசு பிரிவின் அடிப்படை சம்பளமாக மாற்ற வேண்டும் ஆகிய கோரிக்கைகளையே நாம் முன்வைக்கின்றோம்.
ඒ වගේම පෞද්ගලික අංශයේ සේවකගේ වැටුප රාජ්‍ය අංශයේ නව මූලික වැටුප කරන්න කියන ඉල්ලීම් තමයි අපි ඉදිරිපත් කරන්නේ.
கடந்த சில நாட்களாக பெய்த கடும் மழையினால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடும் மழையுடனான வானிலையினால் ஏற்பட்ட அழிவுகளால் பதினெட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மாத இறுதி வரை மழையுடனான வானிலை நிலவும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனிடையே கடந்த சில நாட்களாக பெய்த கடும் மழையால் ஏற்பட்ட அழிவுகளால் பதினெட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் இருபதாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்தது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய, ஊவா, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்தங்களில் சிக்கி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூவர் காயமடைந்துள்ளதாகவும் இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்தது. இதனிடையே மல்வத்து ஓயா மற்றும் யானோயா தொடர்ந்தும் வெள்ள அபாயத்தில் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. மல்வத்து ஓயாவில் தொடர்ந்தும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயத்தில் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீரியல் பிரிவின் பொறியியலாளர் சக்குரா தில்தரா தெரிவித்தார். அம்பாறை சேனாநாயக்க சமுத்திரத்தின் அனைத்து வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளமையினால் கல்லோயா பகுதியில் வெள்ள அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டிலுள்ள எழுபத்து மூன்று நீர்த்தேக்கங்களில் ஐம்பத்து நான்கு நீர்த்தேக்கங்கள் வான்பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீரியல் பிரிவின் பொறியியலாளர் சகுரா தில்தரா தெரிவித்தார். தொன்னூற்று ஐந்து வீதமான மத்திய தர நீர்த்தேக்கங்கள் தற்போது வான்பாய்வதாக அவர் மேலும் தெரிவித்தார். நிலவும் மழையுடனான வானிலையினால் கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சோலை வெட்டுவான், மயிலப்பஞ்சேனை, காரவெட்டுவான், கண்டக்காடு உள்ளிட்ட பகுதிகளுக்கான தரைவழி போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் குறித்த பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர்.
போட்டீங்க.
ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கு இந்த வெள்ளத்தால் பெரும் பிரச்சனையாக கிடக்கு. வாழ்வாதார தொழிலான மிளகாய் தோட்டம் மற்றது வேளாண்மை எல்லாம் அப்படியே தண்ணியில் மூழ்கடிச்சு ஒன்றும் இல்லாமல் போயிட்டு மக்களுக்கு பெரும் கஷ்டம், போக்குவரத்து செய்ய முடியாது.
இதனால் வந்து போக்குவரத்து செய் போக்குவரத்து செய்கிறதுக்குரிய இந்த பாதைகள்லாம் துண்டிக்கப்பட்டு அதால் போக முடியாது. ஆனால் இன்றைக்கு தான் இந்த கடற்படை எங்களுக்கு போட் போட்டு தந்திருக்காங்க.
மாவிலாற்றில் நீர் திறந்துவிடப்பட்டுள்ளமையினால் வெருகல் பகுதியில் தொடர்ந்தும் வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதனால் வெருகல் பிரதேச செயலக பிரிவில் உள்ள மாவடிச்சேனை, சேனையூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதேவேளை திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் மாவடிச்சேனை பகுதியில் இரண்டாவது நாளாக நீர்ப்பிரவாகம் அதிகரித்து காணப்படுகின்றது. வருடத்தின் முதல் மூன்று வாரங்களில் மாத்திரம் மூவாயிரத்து நானூற்று தொன்னூற்று ஒன்பது டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அவர்களில் அதிகமானோர் மேல்மாகாணத்தில் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தாறு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கம்பஹா மாவட்டத்திலும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். டெங்கு அதி அபாய பகுதிகளாக இருபத்தி இரண்டு சுகாதார அதிகாரி பிரிவுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு காய்ச்சலால் இருவர் உயிரிழந்துள்ளனர். பாராளுமன்றத்தில் நேற்று முன்தினம் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வெளியிட்ட கருத்துகளுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் சபையில் நேற்று பதிலளித்தார்.
විපක්ෂයේ අපිට තියෙන කාර්යභාරය මොකද්ද නම්?
ஆளும் கட்சியிலிருந்து மேலதிக தெளிவூட்டலை பெற்றுக்கொள்வது எதிர்க்கட்சியில் உள்ள எமது பொறுப்பாகும். அப்படி இருக்கும் போது அவர் திடீரென பாராளுமன்ற விவாத நடவடிக்கைகள் தொடர்பில் எனக்கு கற்பிக்க வர வேண்டாம் என கூறினார். எனக்கு எந்த வகையிலும் அது தேவையற்றது. அவரிடம் கற்க வேண்டிய அவசியம் எனக்கில்லை.
මට කිසිසේත්ම මේ අවස්ථාව උවමනාවක් නැහැ. එතුමියට ඉගෙනගන්න උවමනාවක් නැහැ.
அவருக்கு கற்பிக்க வேண்டிய தேவையும் இல்லை. அதற்கு எனக்கு நேரமும் இல்லை.
එතුමියට උගන්වන්න උවමනාවක් මට වෙලාවක් නැහැ.
கடந்த பாராளுமன்றத்தில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த இடத்தில் அமர்ந்திருந்தார்.
ගිය පාර්ලිමේන්තු අවස්ථාවේ වර්තමාන ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මහත්මයා වාඩි වෙලා තිබුණා.
அவருக்கு அருகிலேயே நானும் இருந்தேன்.
අය මමත් හිටියා.
இரண்டாவது வரிசையில் அவர் அமர்ந்திருந்தார்.
දෙවෙනි පන්තියේ එතුමිය වාඩි වෙලා හිටියා.
பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியின் பொறுப்புகளுக்காக ஒன்றாக போராடினோம்.
පාර්ලිමේන්තුව තුල පක්ෂ රාජකාරී අපි සඳහා එක සැපලෙන් හිටියා.
ஆகவே அவர் எனது அரசியல் நண்பர் என நான் நினைக்கின்றேன், இப்போதும் நினைக்கின்றேன்.
නිසා ඉතින් මම මම හිතනවා ඉතින් අපේ දේශපාලන මගේ දේශපාලන ඉදිරියේ තියෙනවා.
எனினும் அவர் அதனை மறந்துவிட்டார் போலுள்ளது. அவரது கோபத்தையும் ஆத்திரத்தையும் என்னால் புரிந்து கொள்ள முடியும்.
නමුත් මම හිතනවා. නමුත් මේ එතුමිය ඒක අමතක වගේ එතුමියගේ තරහව, කේන්තිය, කෝපය තේරගන්න පුළුවන්.
அதற்கு நான் பதிலளிக்கப் போவதில்லை. எனக்கு கோபம் இல்லை. அது தொடர்பில் எனக்கு முதிர்ச்சி இருக்கின்றது என நினைக்கின்றேன். காரணம், இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து நான் பாராளுமன்றத்தில் இருக்கின்றேன்.
ඒකට මම උත්තර දෙන්න යන්නේ නෑ. මට නම් තරහවක් නෑ.
அவர் கடந்த பாராளுமன்றத்திற்கு வந்தார், பரவாயில்லை, அவருக்கு வாழ்த்து கூறுகின்றேன்.
මට ඒ සම්බන්ධව මැචියුරිටි තියෙනවා කියලා හිතනවා. මොකද පාර්ලිමේන්තුව මම දෙදහස් එකේ ඉන්නවා.
அவர் இவ்வாறு எனக்கு பதிலளித்தமை தொடர்பில் நான் கவலை அடைகின்றேன்.
මේ මේ පාර්ලිමේන්තුවට ආවා. ඒත් සුබ පතනවා. නමුත් මේ විදියට එතුමිය මට උත්තර දෙන්න මම කනගාටු වෙනවා.
நேற்று அவரது சமூக ஊடக பக்கங்களில் மனோ கணேசனுக்கு எமது பிரதமர் சிறந்த பதிலடியை கொடுத்தார், கேட்டு வாங்கினார் என முழு நாட்டுக்கும் கூறப்பட்டுள்ளது.
මොකද ඊයේ එතුමියගේ සෝෂල් මීඩියා මුළු රටටම ගිහින්
நான் கேட்டு வாங்கவில்லை, எனக்கு எவரும் ஊட்ட வேண்டியதில்லை. அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டாம் என வினயமாக நட்பு ரீதியில் அவரிடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன். கிளீன் sri Lanka கருப்பொருளை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம், அது சிறந்தது. அது தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றோம். முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம். அந்த திட்டம் நல்லது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை உள்ளது, சம்பள பிரச்சனை உள்ளது. கடந்த முறை நான் யோசனை முன்வைத்தேன். குறைந்தபட்ச நாள் சம்பளமாக இரண்டாயிரம் ரூபாவை வழங்குமாறு கூறினேன். ஆனால் ஆளும் கட்சியைச் சேர்ந்த சிலர் பாராளுமன்றத்திற்கு வெளியே கதைப்பதை கேட்டேன். பொறுத்திருக்குமாறு கூறுகின்றார்கள். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களுக்கு சம்பளத்தை அதிகரிப்பதாக இருந்தால் எம்மவர்களது சம்பளத்தையும் அதிகரியுங்கள். எம்மை பொறுமையாக இருக்குமாறு கூறிவிட்டு அரசு ஊழியர்களுக்கு சம்பளத்தை அதிகரிப்பீர்களாக இருந்தால் அது சரியல்ல, அது அன்கிளீன் வேலை, அதை செய்ய வேண்டாம்.
අපිට මේ ඉවසගෙන ඉන්න කියලා ආයෙ වැඩ කරනවා නම් ඒක හොඳ නෑ. ඒක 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 අන්ක්ලීන් වැඩක්. ඒක වැඩ කරන්න එපා.
கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி டைல்ஸ் ஏற்றிச் சென்ற லாரி ஒன்று கொழும்பு பதுளை பிரதான வீதியின் தெமோதர சந்தியில் விபத்துக்குள்ளானது. இதனால் குறித்த வீதியூடான போக்குவரத்துக்கு இன்று காலை இடையூறு ஏற்பட்டது. கொழும்பு பதுளை பிரதான வீதியின் தெமோதர சந்தியில் இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. கட்டுப்பாட்டை இழந்து லாரி வீதியில் புரண்டுள்ளது. இதனால் அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியொன்றும் சேதமடைந்துள்ளது. விபத்தின் போது சாரதிக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனை அடுத்து போக்குவரத்தை வழமைக்கு கொண்டுவரும் நடவடிக்கையில் அல்ல போலீசார் ஈடுபட்டிருந்தனர்.
மேலேருந்து வாகனம் அந்த லொரி வரையில் சத்தம் ஒன்று கேட்டுச்சு. நான் வெளியே வந்து பார்த்தேன். பார்க்குற நேரம் லொரி இழுத்துட்டு வந்து இழுத்துட்டு வந்தாப்புல கீழே விழுந்த சத்தம் வர நான் அவரை கூப்பிட்டேன், டிக்கெட் கவுண்டரில் வர பார்த்தா டக்குன்னு அப்புறம் ஆட்கள் வந்து எல்லாம் தூக்கி எடுத்துட்டாங்க.
நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளில் அடுத்து சர்வதேச செய்தி தொடர்பில் கவனத்தை செலுத்தலாம். லாஸ் ஏஞ்சலிஸில் அருகில் மீண்டும் புதியதாக காட்டுத்தீ பரவ ஆரம்பித்துள்ளது. லாஸ் ஏஞ்சலிஸுக்கு அருகில் மீண்டும் புதியதொரு காட்டுத்தீ பரவ ஆரம்பித்துள்ளது. இதனால் வரலாற்றில் இடம்பெற்ற பாரிய அழிவாக கருதப்பட்ட காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்ட மாநிலத்திலிருந்து மக்கள் மீண்டும் வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். பாடசாலைகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளை எல்லையாக கொண்ட மலை பிரதேசம் ஒன்றில் நேற்று முன்தினம் தீ பரவ ஆரம்பித்துள்ளது. பலத்த காற்று காரணமாக சுமார் இரண்டு மணி நேரத்தில் ஐயாயிரம் ஏக்கருக்கும் அதிகமாக தீ பரவிய போதிலும் வீடுகள் மற்றும் வர்த்தக நிலையங்களுக்கு சேதம் ஏற்படவில்லை என சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜனவரி மாதத்தின் ஆரம்பத்தில் லாஸ் ஏஞ்சலிஸில் ஏற்பட்ட காட்டுத்தீயால் பல பகுதிகளும் தொடர்ந்தும் அழிவை எதிர்நோக்கும் நிலையில் தெற்கு சாண்டியாகோ மற்றும் ஓஷியன் சைடு ஆகிய பகுதிகளில் புதிதாக தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. எனினும் தீயணைப்பு பிரிவினர் இணைந்து இரண்டு பகுதிகளிலும் தீயை கட்டுப்படுத்தியுள்ளனர். இதேவேளை லாஸ் ஏஞ்சலிஸில் தொடர்ந்தும் பரவும் காட்டுத்தீயால் குறித்த பகுதிகளில் உள்ள மக்கள் தொடர்ந்தும் தமது இடங்களை விட்டு வெளியேறுவதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. பலத்த காற்று, வறட்சி மற்றும் நீர் பற்றாக்குறை காரணமாக குறித்த மாநிலத்துக்கு மீண்டும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மக்கள் அன்றாடம் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை கண்டறிந்து அவற்றுக்கு தீர்வு காணும் நோக்குடன் கம்மெத குழுவினர் இன்றும் இல்லங்கள் தோறும் செல்கின்றனர். கம்மெத இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்தின் எட்டாம் அத்தியாயத்தின் பதினைந்தாம் நாள் இன்றாகும். இம்முறையும் பேராதனை பல்கலைக்கழகம் கம்மெத இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்துடன் கைகோர்த்துள்ளது. வவுனியா, அம்பாறை, மாத்தளை, கொழும்பு மாவட்டங்களின் பல கிராமங்களுக்கு சென்று கம்மெத குழுவினர் மக்களை நேரடியாக சந்திக்கின்றனர். வவுனியாவுக்கு சென்றுள்ள கம்மெத குழுவினர் பூவரசங்குளம் பகுதி மக்களை இன்று சந்தித்தனர். தாலிக்குளம் பகுதியில் வசிக்கும் முன்னூற்று எண்பது குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் சீரான வீதி கட்டமைப்பின்றி சிரமத்தை எதிர்கொள்கின்றனர்.
இதுவரை காலமும் அந்த ரோட்டை நாங்கள் பிரதேச சபைக்கு கொடுத்ததுக்கு இதுவரை காலமும் அந்த ரோட்டை இது வரைக்கும் செய்ததும் இல்லை, மோட்டர் கிரேட்டர் போட்டதும் இல்லை.
பஸ்ஸுகள் போய் வாரது, ஆட்கள் போய் வாரத்துக்கு பெரிய இடைஞ்சலாக இருக்குது. ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்.
இதனையடுத்து கம்மெத குழுவினர் கற்குளம், சிதம்பரபுரம் பகுதிக்கு சென்றிருந்தனர். இந்த பகுதியில் உள்ள மக்களும் சீரான போக்குவரத்து வசதியின்றியும் பொருளாதார பிரச்சினைகளாலும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
என் ஹஸ்பண்ட் தேன் குழல் தான் விற்கிறது. அப்போ அவருக்கு இப்போ சீனி வியாதி. அப்போ அதனால் இப்போ கொஞ்சம் ரெண்டு மாதமாக போகலை. அப்போ எங்களுக்கு வறுமையில் சரியான கஷ்டம். இப்போ வீடு எல்லாம் எங்களுக்கு ஒழுகுது தண்ணி. அப்போ நாங்கள் சரியான கஷ்டத்தில் இருக்கிறோம். இந்த ரெண்டு பிள்ளைக்கு இது நேசரி போகிறதுக்கு அதுகளுக்கு கூட ஒரு வசதியும் இல்லாமல் தான் நாங்கள் குந்தி நிற்கிறோம்.
அம்பாறைக்கு சென்றுள்ள கம்மெத குழுவினர் சம்மாந்துறை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட நெய்னாக்காடு, இறக்காமம் பகுதிகளுக்கு சென்றிருந்தனர். இதன்போது வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள நெய்னாக்காடு, இறக்காமம் பிரதான வீதியையும் கம்மெத குழுவினர் பார்வையிட்டனர். குறித்த பகுதியில் வெள்ளத்தில் வயல் நிலங்கள் மூழ்கியுள்ளதை கம்மெத குழுவினரின் கவனத்துக்கு மக்கள் கொண்டு வந்தனர்.
இந்த வாய்க்கால்கள் சீராக இருக்குது. மணல் ஏற்றி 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 தாழ்ந்து போயிட்டு பாதிக்கப்பட போகுது. இது இரண்டாவது தடவை மூணாவது தடவை அல்ல, இது நிறைய தடவையாக நடந்து கொண்டிருக்குது. இதால குடிவில், இறக்காமம், அம்பாறை மன இதிலிருந்து சம்மாந்துறை கல்மை நோக்கி செல்ற வாகனங்கள் தடைப்பட்டு வீணான அப்பாவி மக்கள் பஸ் காத்து கொண்டு இருக்கிறார்கள்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.